சாதாரண தர பரீட்சையில் பதிமூவாயிரத்து முன்னூற்று தொன்னூற்றி இரண்டு பேர் ஒன்பது பாடங்களிலும் ஏ தர சித்தி. இரண்டு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்து இருபத்தி ஆறு பரீட்சார்த்திகள் உயர்தரத்துக்கு தகுதி. பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இன்றைய லங்காதீப பத்திரிகையில் தொடர்பான செய்திகள் வருகிறது. ආපෝස සාමාන්‍ය පෙළ ප්‍රතිඵල දෙදහස් විසිහතර විභාගයේ සඳහා පෙනී සිටි පාසල් අයදුම්කරුවෝ තුන් ලක්ෂ අනූ හටදාස් එකසිය අසූ දෙකයි, පුද්ගලික අයදුම්කරුවන් ඇත්ත පන්දාස් නවසිය හැට පහයි, සියලුම අයදුම්කරුවෝ හාර ලක්ෂ හැත්ත හතරදාස් එකසිය හතලිස් හත என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்ற காலம். ඒ සමාර්ථ නවයම ලබාගත් සිසුන් දාතුන්දාස් තුන්සිය අනු දෙකක්, ඒක සියයට හතරයි දශම එකයි පහයි, සියලුම විෂයන් අසමත් දහදායි, ඒක සියයට දෙකයි දශම තුනයි හතරයි என்பதாக இன்றைய தினம் லங்காதீப பத்திரிகையினுடைய செய்தியாக அந்த செய்தி இடம்பெடுத்திருப்பதை காணலாம். எனவே இந்த முறை கல்வி பொதுத்தர சாரதர பரீட்சைக்கு மொத்தமாக நான்கு லட்சத்து எழுபத்தி நான்காயிரத்து நூற்று நாற்பத்தி ஏழு மாணவர்கள் தோற்றியிருந்தார்கள். அவர்களில் இரண்டு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்து இருபத்தாறு பேர் இந்த உயர்தரத்துக்கு தகுதி பெற்றிருக்கிறார்கள். அதிலும் பதிமூவாயிரத்து முன்னூற்று தொன்னூற்றி ரெண்டு பேர் இந்த சகல பாடங்களிலும் ஏ சித்திகள், அதாவது ஒன்பது ஏ சித்திகளை பெற்றிருக்கிறார்கள். அதே போல பத்தாயிரம் பேர் எவ்விதமான பாடங்களிலும் சித்தி அடையாத அல்லது உயர்தரத்துக்கு தகுதி பெறாத மாணவர்கள் என்பதாக இன்றைய லங்காதீப பத்திரிகையில் செய்திகள் இருப்பதை நாங்கள் பார்க்கலாம். அது குறித்து விரிவாக பார்க்கவிருக்கின்றோம். கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை பெறுபேறுகள் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை நள்ளிரவு வெளியிடப்பட்டது வெளியிடப்பட்டது அமைய இம்முறை பதிமூவாயிரத்து முன்னூற்று தொன்னூற்றி ரெண்டு பேர் ஒன்பது பாடங்களிலும் ஏ தர சித்தியை பெற்று பெற்றிருக்கிறார்கள். அதேவேளை சுமார் இரண்டு சதவீதமானோர் எந்த ஒரு பாடத்திலும் சித்தி பெறவில்லை என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் ஏ கே எஸ் இந்திய இந்திகா குமாரி தெரிவித்திருக்கின்றார். கொழும்பில் உள்ள பரீட்சை திணைக்களத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை அவர் தெரிவித்திருக்கிறார். கடந்த மார்ச் மாதம் பதினேழாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை மூவாயிரத்து அறுநூற்று அறுபத்தி நான்கு பரீட்சை மத்திய நிலையங்களில் கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைகள் இடம்பெற்றன. மூன்று லட்சத்து தொன்னூற்றி எட்டாயிரத்து நூற்று எண்பத்தி ரெண்டு பரீட்சார்த்திகள் பாடசாலை ஊடாகவும் எழுபத்தி ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்து பரீட்சார்த்திகள் தனிப்பட்ட ரீதியிலும் பரீட்சைக்கு விண்ணப்பித்திருந்தார்கள். விண்ணப்பித்திருந்த நான்கு லட்சத்து எழுபத்தி நான்காயிரத்து நூற்று நாற்பத்தி ஏழு பரீட்சார்த்திகளில் மூன்று மூன்று லட்சத்து எழுபத்தி ஐயாயிரத்து இருநூற்றி நான்கு பாடசாலை பரீட்சா ஊடாகவும் நாற்பத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து எட்டு பேர் தனிப்பட்ட ரீதியிலும் இந்த முறை பரீட்சைக்கு தோற்றியிருக்கிறார்கள் என்பதும் இங்கே சுட்டிக்காட்டத்தக்க விடயமாக இருப்பதை நாங்கள் பார்க்கலாம். எனவே அதற்கமையதான் இப்போது இந்த பரீட்சை பெறுபேறுகளுக்கு அமைய இந்த முறை எழுபத்து மூன்று சதவீதத்துக்கும் அதிகமான மாணவர்கள் உயர்தரம் கற்பதற்கான அனுமதியை பெற்றிருப்பதாகவும் அந்த செய்திகள் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த முறை பரீட்சை பெறுபேறுகளில் இவ்வாறான விடயங்கள் வெளியான போதிலும் பத்தாயிரத்துக்கும் அதிகமான மாணவர்கள் இந்த முறை பரீட்சையை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய பெறுபேறுகளில் எந்த விதமான முன்னேற்றத்தையும் காண்பிக்கவில்லை. சகல பாடங்களிலும் அவர்கள் சித்தி அடையாத மாணவர்களாக இடம் பிடித்திருப்பதாக அந்த செய்திகளும் இன்று தினம் பத்திரிகையில் இடம் பிடித்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் அதற்கிணங்க ஒட்டுமொத்தமாக நான்கு லட்சத்து இருபத்தி ஐயாயிரத்து நூற்று ஐம்பத்தி ரெண்டு பரீட்சார்த்திகள் இந்த முறை பரீட்சைக்கு தோன்றினார்கள். இவர்களில் இரண்டு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்து இருபத்து ஆறு பரீட்சார்த்திகள் உயர்தர கல்வியை தொடர்வதற்கு தகுதி பெற்றிருக்கிறார்கள். இது நூற்றுக்கு எழுபத்து மூன்று தசம் நான்கு ஐந்து சதவீதமாகும். பதிமூவாயிரத்து முன்னூற்று தொண்ணூற்றி ரெண்டு பேர் ஒன்பது பாடங்களிலும் ஏ சித்தியை பெற்றிருக்கிறார்கள். இது நான்கு தசம் ஒன்று ஐந்து சதவீதமாகும். மேல் மாகாணத்தில் எழுபத்து நான்கு சதவீதமானோரும், மத்திய மாகாணத்தில் எழுபத்து மூன்று சதவீதமானோரும், தென் மாகாணத்தில் எழுபத்தி ஐந்து சதவீதமானோரும், வட மாகாணத்தில் அறுபத்தொன்பது சதவீதமானோரும், கிழக்கு மாகாணத்தில் எழுபத்து நான்கு சதவீதமானோரும், வடமேல் மாகாணத்தில் எழுபத்தொரு சதவீதமானோரும், வடமத்திய மாகாணத்தில் எழுபது சதவீதமானோரும், ஊவா மாகாணத்தில் எழுபத்து மூன்று சதவீதமானோரும் மற்றும் சப்ரகமுவ மாகாணத்தில் எழுபத்து மூன்று சதவீதமானோரும் உயர்தர கல்வியை தொடர்வதற்கு இம்முறை தகுதி பெற்றிருக்கிறார்கள். ஆங்கில பாடத்தில் எழுபத்து மூன்று சதவீதமானோரும், விஞ்ஞான பாடத்தில் எழுபத்தி ரெண்டு சதவீதமானோரும், கணித பாடத்தில் அறுபத்தொன்பது சதவீதமானோரும் சித்தியடைந்திருக்கிறார்கள். எதிர்வரும் பதினான்காம் தேதி முதல் இருபத்தெட்டாம் தேதி வரை பெறுபேறுகள் மீள் பரிசீலனைக்காக விண்ணப்பிக்க முடியும். இரண்டு சதவீதமானோர் எந்த ஒரு பாடத்திலும் சித்தி பெறவில்லை. எனவே கடந்த ஆண்டு ஒப்பிடுகையில் பெறுபேறுகளில் பாரிய அளவில் முன்னேற்றம் இல்லை என்பதாக இந்த முறை சுட்டிக்காட்டப்படுகிறது. கடந்த ஆண்டுகளை விட இம்முறை பெறுபேறுகளில் வீழ்ச்சி இருக்கிறது. இவ்வாண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நவம்பர் மாதம் பத்தாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரை இடம்பெறவிருக்கிறது. அதேவேளை இவ்வாண்டுக்கான சாதாரண தர பரீட்சைகளை எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி நடத்துவதற்காக திட்டமிடப்பட்டிருக்கிறது. அடுத்த ஆண்டிலிருந்து பரீட்சைகளை உரிய மாதங்களில் நடத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறோம் என்பதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவித்த கருத்துக்களும் பிரதானமாக இருப்பதை நாங்கள் காணலாம். எனவே இந்த முறை வெளியாகிருக்கின்ற பரீட்சை பெறுபேறுகளுக்கு அமைய பாடசாலை மட்டங்களில் பெற்றுக்கொள்ளப்பட்ட சித்திகள் தொடர்பான விடயங்களும் இன்று தினம் பத்திரிகையில் வந்திருப்பதை காணலாம். இன்று தினம் வீரகேசரி பத்திரிகையில் வெளியாகிருக்கின்ற செய்தி, வேம்படியில் நூற்று இருபது பேருக்கும் யாழ் இந்துவில் எண்பத்தி ரெண்டு பேருக்கும் ஒன்பது ஏ என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை பெறுபேறுகள் வெளியாகிய நிலையில் வேம்படி மகளிர் கல்லூரியில் நூற்று இருபது மாணவிகள் ஒன்பது ஏ சித்திகளையும், யாழ் இந்து கல்லூரியில் எண்பத்தி ரெண்டு மாணவர்கள் ஒன்பது ஏ சித்திகளையும் பெற்றிருப்பதாக பாடசாலை நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. மேற்படி வேம்படி மகளிர் கல்லூரியில் இருநூற்று அறுபத்தைந்து மாணவிகள் பரீட்சைக்கு தோற்றியிருந்த நிலையில் நூற்று இருபது மாணவர்கள் ஒன்பது ஏ சித்திகளையும், முப்பத்து ஆறு மாணவிகள் எட்டு ஏ சித்திகளையும், இருபத்தைந்து மாணவிகள் ஏழு ஏ சித்திகளையும் பெற்றிருக்கிறார்கள். மேலும் பரீட்சைக்கு தோற்றிய அனைத்து மாணவிகளும் பரீட்சையில் சித்தி பெற்றிருக்கிறார்கள்.
என்பதாக அந்த seithigal பிரதானமாக இருப்பதை காணலாம். வேம்படி மகளிர் கல்லூரியில் பரீட்சைக்கு தோற்றிய அனைத்து மாணவர்களும் உயர்தர சித்தி கற்பதற்கான அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறார்கள் என்பதும் இங்கே சுட்டிக்காட்டத்தக்க விடயம். அடுத்து இன்றைய மற்றொரு செய்தி, வவுனியா ரம்பைக்குளம் மகளிர் கல்லூரியில் முப்பத்தி நான்கு பேருக்கு ஒன்பது ஏ என்பதாக இன்றைய தினம் மற்றும் ஒரு தகவலும் இருக்கிறது. இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சை பெறுபேறுகளின்படி வவுனியா ரம்பைக்குளம் மகளிர் கல்லூரியில் முப்பத்து நான்கு மாணவர்கள் ஒன்பது ஏ பெறுபேற்று பெற்றிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் tamil மொழி மூலம் இருபத்தி மூன்று மாணவர்களும் ஆங்கில மொழி மூலம் பதினோரு மாணவர்களும் ஒன்பது ஏ பெறுபேற்றை பெற்றிருப்பதோடு tamil மொழி மூலமாக பதினேழு மாணவர்களும் ஆங்கில மொழி மூலமாக மூன்று மாணவர்களும் எட்டு ஏ பெறுபேறுகளை பெற்று சித்தியடைந்திருக்கிறார்கள். வவுனியா ரம்பைக்குளம் மகளிர் கல்லூரியினுடைய பெறுபேறுகளாக அது இருக்கிறது. அதே போல மற்றும் ஒரு தகவலும் இன்று தினம் இருக்கிறது. குறிப்பாக திருகோணமலை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் திருகோணமலை மாவட்டத்திலும் வெளியாகிருக்கின்ற அந்த பெறுபேறுகள் தொடர்பான தகவல்கள் இன்று தினம் பத்திரிகையில் வந்திருப்பதை நாங்கள் பார்க்கலாம். எனவே திருகோணமலை மாவட்டத்தினுடைய சண்முகா கல்லூரியினுடைய பெறுபேறுகள் வந்திருக்கிறது. ஸ்ரீ சண்முகா இந்துவில் நாற்பத்தி நான்கு பேருக்கும் ஸ்ரீ கோணேஸ்வரர் இந்துவில் முப்பத்தைந்து பேருக்கும் ஒன்பது ஏ என்பதாக திருகோணமலை மாவட்டத்தினுடைய பெறுபேறுகளை அடிப்படையாக வைத்து அந்த செய்திகளும் இன்று தினம் பத்திரிகையில் வந்திருப்பதை காணலாம். வீரகேசரி பத்திரிகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை முடிவுகளின்படி திருகோணமலை கல்வி வலயத்துக்குட்பட்ட ஸ்ரீ சண்முகா இந்து மகளிர் கல்லூரியில் பரீட்சைக்கு தோற்றிய நூற்று எழுபத்தி இரண்டு மாணவிகளில் நாற்பத்தி நான்கு மாணவிகள் ஒன்பது ஏ பெறுபேற்றையும் பன்னிரண்டு மாணவிகள் எட்டு ஏ பெறுபேற்றையும் பத்து மாணவிகள் ஏழு ஏ பெறுபேற்றையும் பெற்றிருக்கிறார்கள். இதேவேளை திருகோணமலை ஸ்ரீ கோணேஸ்வரா இந்து கல்லூரியில் முப்பத்தைந்து மாணவர்கள் ஒன்பது பாடங்களிலும் ஏ சித்தியை பெற்று வரலாற்று சாதனை பிடித்திருக்கிறார்கள் என்பதாக அந்த செய்திகளும் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.